மாதம் இரண்டு லட்சம் வருமானம். பெண் விவசாயியின் வாழ்க்கையை உயர்வு பாதையில் மாற்றிவிட்ட முருங்கை பிள்ளை.
ஆனா இந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருபதனாயிரம் ரூபாய்ங்கிறது இன்னைக்கு மாசமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு முன்னேறிக்கிறேங்க.
ஒரு முருங்கை மரத்தில் முப்பத்தாறு வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். யார் வேண்டுமென்றாலும் முருங்கை தொழிலை கையில் எடுத்து முன்னேறலாமா?
ஒரு ப்ராடக்ட்ல ஆரம்பிச்சு ஒரு முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் நான் இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்கேங்க. ஃபுட் ப்ராடக்ட் முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு பதினஞ்சு காஸ்மெட்டிக் பண்ணியிருக்கேங்க.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள நொச்சிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் பொன்னரசி. இயற்கை விவசாயத்தில் நம்பிக்கை வைத்து பத்து ஏக்கர் பரப்பளவில் முருங்கை சாகுபடி செய்து வருகிறார். தனக்கு சொந்தமான நிலத்தில் பல வருடங்களாக முருங்கையை விளைவித்து முருங்கைக்காயை மார்க்கெட்டில் விற்பனை செய்வது மட்டுமே செய்து வந்திருக்கிறார். அப்போது தன்னிடம் சிலர் முருங்கை விதைகளை வாங்க வந்தனராம். அவர்கள் மூலமாக முருங்கை விதையிலிருந்து சத்து நிறைந்த எண்ணெயை எடுக்கலாம் என்பதை அறிந்து கொண்டு எண்ணெய் தயாரித்து மார்க்கெட்டில் விற்க தொடங்கினாராம். இதுபோல ஒவ்வொருவராக தன்னிடம் வந்து முருங்கை கீரை பவுடர் கிடைக்குமா, அதன் பட்டை பவுடர் கிடைக்குமா, கோந்து கிடைக்குமா, முருங்கை பூ கிடைக்குமா என தேடி தேடி வந்தபோது ஒரு முருங்கை மரத்திலிருந்து இத்தனை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்து மார்க்கெட்டில் உடனுக்குடன் அதனை விற்பனை செய்து நல்ல லாபம் ஈட்ட முடியும் என அறிந்து கொண்டாராம். தற்போது அந்த மரத்திலிருந்து முப்பத்தாறு வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்து பேக்கிங் செய்து விற்பனை செய்து வருவதாகவும், முருங்கை மரத்திலிருந்து எதுவுமே வீண் போகாது என்றும், தேவையில்லை என எஞ்சியிருக்கும் பகுதிகள் கூட கால்நடை தீவனமாகவும் மற்றவை உரமாகவும் பயன்படுத்தப்படலாம். அதன் மூலம் தான் மாதம் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமாக சம்பாதித்து வருவதாகவும், அந்த பொருட்கள் தமிழகத்திலும் அண்டை மாநிலங்களிலும் வெற்றிகரமாக விற்பனையாகி வருகிறது. இது குறித்த மேலும் விவரங்களுக்கு தன்னை அணுகினால் தாராளமாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு குறித்து பயிற்சிகளை வழங்குவேன் என கூறி மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தும் பெண் விவசாயி பொன்னரசிக்கு பாராட்டுக்களும் நன்றிகளும் குவிந்து வருகின்றன.